Welcome to OTT junction Bigg Boss Tamil season 7. So Mani சில பதிவுகள் போட்டிருக்காரு. ஸோ அது வந்து பாசிட்டிவான பதிவுகள், பாசிட்டிவான கமெண்ட்ஸ் அவருக்கு நிறையா வந்திருக்கு. ஸோ அது சம்மந்தமாக பார்ப்போம். அதுக்கப்புறம் dinesh ஒரு வாழ்க்கை அனுபவத்தை, வாழ்க்கை தத்துவத்தை வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா நிக்சனுடைய ஃபாதர் அவர் வந்து ஒரு 2 எபிசோடு, 2 பேட்டி, அதாவது முதல் பார்ட் 1 பார்ட் 2 2 பேட்டி கொடுத்துருக்காரு. அதை பற்றி ஓவராலாக பார்ப்போம். அப்புறம் aishu உடைய பேட்டி, ஜோ மைக்கேலோட அவங்க குடும்பத்தோட நண்பர் ஒருத்தர், எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி மாதிரி ஒருத்தர், அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு 4 பேர் சேர்ந்து ஒரு பேட்டி. அதுக்கப்புறமா RJ Bravo சவுகார்பேட்டையில் ரோட்டில் போகிற வர ரசிகர்கள்ட்டெல்லாம் பேசுகிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு சுற்றி. அப்புறம் எஸ்எஸ் மியூசிக்கில் வந்து Raveena fans meet, அது இன்னும் அப்லோட் பண்ணலைன்னு நினைக்கிறேன். அது சாட்டர்டே நடந்திருக்கு, ஒருவேளை நாளைக்கு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். யூஸ்வலாக அப்படி தான் பண்ணுவாங்க, மண்டே டியூஸ்டேல வரும்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து தினேஷோட தத்துவத்தை பார்த்துருவோம். dinesh என்ன தத்துவம் சொல்கிறாருன்னா, இப்போ நம்ம காரில் உட்காந்துக்கிட்டே தான் அதை சொல்கிறாரு. இப்போ நம்ம எடுத்தோடனே காரோ பைக்கோ ஓட்டுறோம் அப்படின்னா ரொம்ப கான்சியஸாக இருப்போம். எப்படி கியர் போடுறது எல்லாமே ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுவோம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து அதெல்லாம் பழகிரும். நம்ம பேலன்ஸ்லாம் நமக்கு 2 கையை விட்டுட்டு கூட ஓட்டுவோம். சப்கான்ஷியஸாக நம்ம மைண்டில் பதிவாயிடும். எய்த்தாப்புல வண்டி வந்ததுன்னா எப்படி போகணும், எப்படி பிரேக் அடிக்கணும், எப்படி கியரை மாற்றணும், எல்லாமே நமக்கு வந்து சப்கான்ஷியஸாக பதிவாயிரும். நம்ம பாட்டுக்கு அசால்ட்டாக ஓட்டுவோம். ஸோ அதே மாதிரி தான் லைஃபும். லைஃப்பில் வந்து பிரச்சனைகள் வரும்பொழுது, நிறைய பிரச்சனை வர்றப்ப ஒவ்வொன்றையும் எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது நம்ம சப்கான்ஷியஸாக நம்ம மைண்டில் பதிவாயிடும். ஸோ அப்படி தான் லைஃப்பை அணுகணும். அதனால வந்து பிரச்சனைகள் அதிகமாக வர்றப்ப கவலைப்படாதீங்க, நீங்கள் அதை தாண்டி வருவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு பதிவை வந்து dinesh அவர்கள் போட்டிருக்காரு. அவர் பேசி தான் போட்டிருக்காரு ஒரு வீடியோ, அது ஒரு காணொலியாக பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல விஷயம்தான். அதுக்கு கீழே வந்து நிறைய பேர் உங்களுக்கு நாங்கள் இருக்கோம், நான் கவலைப்படாதீங்க, we will support you அப்படின்னு சொல்லி நிறையா பாசிட்டிவான கமெண்ட்ஸ்லாம் அவருக்கு வருது. ஸோ தினேஷை பொறுத்தவரைய அவருடைய அப்ரோச் வந்து அவருக்கு ப்ளஸ்ஸாக தான் அமையுது. அவருக்கு நிறையா சப்போர்ட் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அடுத்தாப்புல manichandra பார்த்தோம் அப்படின்னா, manichandra வந்து அவருடைய அண்ணன் பொண்ணு சுபிக்ஷா வந்து இதுக்கு வந்திருக்காங்க போல் இருக்கு இன்ஸ்டாகிராமுக்கு. ஸோ புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. Look who is in Instagram அப்படின்னு போட்டு அவர் மணி வந்து சுபிக்ஷா அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணி அதை நமக்கும் தெரியப்படுத்தியிருக்காரு. ஸோ இப்போ நிறையா பேர் வந்து சுபிக்ஷாவோட அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, மணி அண்ணன் பொண்ணை. ஸோ அந்த சுபிக்ஷாவோட சேர்த்து அவர் ஒரு பதிவு வேற போட்டிருக்காரு. இந்த சித்தா படத்தில் வர்ற பாட்டு மாதிரி அந்த பாட்டை போட்டு சூப்பராக இருக்குது அந்த பாட்டு, அந்த பாட்டு போட்டிருக்காரு. கீழே வந்து நிறையா பாசிட்டிவான கமெண்ட்ஸு. ஒரு சில அந்த maya ஃபேன்ஸுன்னு சொல்லிக்கிற ஆட்கள் நெகட்டிவாக கெட்ட வார்த்தை சொல்லி கமெண்ட் போட்டிருக்காங்க. அதாவது ஒரு குழந்தையோடு இருக்கிற போஸ்டில் கெட்ட வார்த்தையில கமெண்ட் போடுறான்னா அவன் எவ்வளவு மோசமான ஆளாக இருப்பான்னு பார்த்துக்குங்க. அவன் எவ்வளவு வன்மம் பிடிச்சவனா, எவ்வளவு கீழ்த்தரமான ஆளாக இருப்பான்னு பார்த்துக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் maya ஃபேன்ஸாக இருக்கிறதுல ஆச்சரியமே இல்லை. அதில் ஒரு அருமையாக கேள்வி கேட்டிருக்காங்க, ஏண்டா உங்க இன்னுமாடா உங்களுக்கெல்லாம் காசு கொடுக்குறாங்க, முடிஞ்சு இன்னுமாடா இப்படிலாம் வந்து கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்கீங்கன்னு ஒருத்தன் போட்டிருக்கான். கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு, ஆனால் நிறைய பேர் மணி ஃபேன்ஸ் வந்து அவனை அடித்து விரட்டி விட்டாங்க இந்த மாதிரி போட்டதுக்கு. ஸோ அதை அவங்கள பாராட்டணும். மற்றபடி ஃபுல்லாகவே மேக்சிமம் 99% பாசிட்டிவ், எக்ஸப்ட் இந்த ஒன்றை தவிர மீதி எல்லாமே மணிக்கு பாசிட்டிவாக தான் வருது. அவரும் கரெக்டாக தீனி போடுறாரு தன்னுடைய ரசிகர்களுக்கு, கரெக்டாக ஸ்டோரி போடுறது. வேற ஒரு அந்த திருச்சி சரவ டிஎஸ்கேன்னு சொல்லி ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இருப்பார்ல, அவர் வேலண்டைன்ஸ் டேக்கு ஒரு இது நடிச்சிருப்பார் போல் இருக்கு, ஒரு என்ன சொல்றது, ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிமா அந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபிலிம் பண்ணியிருப்பார் போல் இருக்கு. அதுக்கு வந்து அவர் வாழ்த்தி வாழ்த்தி போட்டிருக்காரு, அவருக்கு வந்து பாராட்டி போட்டிருக்காரு, நீங்கள் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து எல்லாரும் பார்க்கணுங்கிற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ அடுத்தவங்களை வந்து என்கரேஜ் பண்றாரு மணி, அந்த மாதிரி ஒன்று போட்டிருக்காரு. அடுத்துதான் சுபிக்ஷாவோட போட்டது. ஸோ இந்த மாதிரி அவரோட பதிவுகள் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியையும் அவரோட ரசிகர்களை என்கேஜாகவும் வச்சிருக்கு. ஸோ மணி அப்படின்னா டெய்லி ஏதாவது ஒன்று பண்ணிடுறாரு. ஸோ அந்த மாதிரி அவர் பார்த்துக்கிறாரு ஃபேன்ஸை. அதுக்கப்புறம் நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு நேற்று பிறந்த நாள். ஸோ உலகநாயகன் Kamalhaasan ராஜ்கமல் நிறுவனம் தயாரிக்கிற படம், அந்த படத்தோட டைட்டில் டீசர் வெளிவந்தது. அதுக்கு அமரன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து வாழ்த்தி மணியும் vishnu ரெண்டு பேருமே சிவகார்த்திகேயனை வாழ்த்தி ஸ்டோரி போட்டிருக்காங்க. ஸோ அதை நம்ம பார்க்க முடிஞ்சது. அந்த வகையில் பார்த்தோம்னா archana வை பொறுத்தவரைய நம்ம archana வை வந்து டேக் பண்ணி ஸ்டோரி போட்டோம்னா அவங்க கண்டிப்பாக பார்த்துடுறாங்க. நான் வந்து எப்போ ஸ்டோரி போட்டாலுமே இன்ஸ்டாகிராமில் அவங்க பார்த்துடுறாங்க. ஸோ அது வந்து அதை பார்த்துட்டு அவங்க அதுக்கப்புறம் ஆர்மேக்ஸுக்கு thanks சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க டாப் 5ல வந்திருக்காங்க. ஜனவரி மாதம் வந்து 2024 வந்து she is the most popular non fiction personality அப்படிங்கிற அந்த அவார்டு கோபிநாத், மாகாபா ஆனந்த், பிரியங்கா, புகழ் இவங்களோட சேர்ந்து நம்ம archana வந்திருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க thanks சொல்லி ஸ்டோரி போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து archana வோட ஸ்டோரி. அது ஒரு நம்ம archana வந்து ஃபேன்ஸை என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு அவங்களும் ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க. அடுத்தாப்புல அவங்களோட டாக்ஸிக் காதல் வரப்போகுது. ஸோ அதுக்கு தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வெகு விரைவில் அவர்களுடைய மியூசிக் வீடியோ வரப்போகுது. அதுக்கப்புறம் maya ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. கூலிங் கிளாஸ் மாதிரி இந்த இதை போட்டு விட்டு ஸ்டோரியில் பின்னாடி பாட்டு ஒரு கையிலேயே கட்டிக்கிட்டு வழக்கம் போல ஒரு பின்னாடி ஒரு பாட்டு, ஆயிரத்தில் நான் ஒருவன் நான் ஆணையிட்டால் படைத்தலைவன் அப்படிங்கிற அந்த பாட்டு பின்னாடி இந்த உலகம் கதவடைத்தால் எட்டி உதைப்பேன் அது திறக்கும் அப்படின்னு அவங்க வந்து உலகத்தை எட்டி உதைப்பாங்களாம். எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு கதவை அடைச்சிட்டாங்களாம், நெகட்டிவிட்டி காமிச்சிட்டாங்களாம், அவங்களால வெளியில வர முடியலையாம். ஸோ அப்படி வெளியில வர முடியாத லெவலுக்கு இந்த உலகம் பண்ணினால் அவங்க எட்டி உதைப்பாங்களாம். அதை வந்து ரொம்ப ஆட்டிடியூடோட திமிருத்தனமாக போட்டிருக்காங்க. ஸோ இந்த கும்பலெல்லாம் தான் தெரப்பி போகிறாங்க அப்படின்லாம் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மற்ற ஆட்களை தெரப்பிக்கு போக வச்சிருவானுங்க, இவங்களாவது தெரப்பிக்கு போகிறதாவது. அடுத்ததாக aishu. அந்த aishu உடைய அந்த பேட்டிங்கிறது வந்து அந்த குடும்பம், அதாவது அந்த நெகட்டிவிட்டி அதிகமாக இருந்த காலகட்டத்தில் அமீரோட நண்பராக அவர் ஃபோன் பண்ணுவார், ஏதாவது மெசேஜ் அனுப்புவார். பட் இந்த காலகட்டத்தில் நேராகவே வந்துட்டார். கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம், நீங்கள் ஏன் சாப்பிடாம இருக்கீங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லி அவங்க அப்பா அவங்க அம்மா ரெண்டு பேரையுமே மோட்டிவேட் பண்ணி அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக உறுதுணையாக இருந்திருக்காரு. அதுக்கு அவருக்கு நன்றி சொன்னாங்க. அவர் வந்து இது என்னுடைய கடமை, நாங்கள்லாம் இவங்களோட ஃபேமிலி மாதிரி தான், இதுக்கெல்லாம் அவங்க நன்றி சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையாக அவர் சொன்னார். ஸோ ஓவராலாக எப்படின்னா அது முழுக்க முழுக்க aishu வை வந்து பாசிட்டிவாக காட்டுறதுக்கான ஒரு எக்ஸசைஸாக தான் இருந்தது. அதை ஜோ மைக்கேல் ரொம்ப திறம்பட செஞ்சார். கரெக்டாக ரொம்ப கடினமான கேள்விகள் எதுவும் கேட்காம ரொம்ப சாஃப்டாக அவங்க ஃபேமிலிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு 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 ஏற்பாடு தான் அவர் பண்ணார். RJ Bravo வந்து சவுகார்பேட்டைக்கு கூட்டிகிட்டு போய் மக்கள் மத்தியில் ஒரு பேட்டி எடுத்திருக்காங்க. ஸோ ரோட்டில் போய் ஒரு பேட்டி, அதில் வந்து ஒருத்தர் கேட்டார், நீங்கள் மட்டும் எப்படி archana வை சப்போர்ட் பண்ணீங்க, மற்றவங்கெல்லாம் உள்ளே வந்தாங்க, திருப்பி உள்ளே வர்றப்ப எல்லாருமே பழையபடியே இருந்தாங்க அப்படின்னு ஒன்று. அதுதான் அவனோட லைஃபை டேர்ன் பண்ணியிருக்கு. அவன் மட்டும் archana வை சப்போர்ட் பண்ணாமல் புள்ளி கேங்கோட இருந்திருந்தான்னா அவனையும் வச்சு இறுக்கியிருப்பாங்க. அவன் மக்கள் யாரை ஆதரவு தராங்களோ மக்களோட சப்போர்ட்டை பார்த்துட்டு archana க்கு அவன் சப்போர்ட் பண்ணதுனால இன்னைக்கு RJ Bravo நல்ல பேரோட இருக்கான். So he must be thankful. அதுக்கு அவன் வந்து என்ன சொல்கிறது, மக்களோட சைடு அவன் எடுத்தான், அதை நம்ம ஓகே. பட்டு கீழே திட்டுறாங்க அவனை, பச்சோந்தின்லாம் திட்டுறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து அவன் அந்த சைடில் இருந்தான். பட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவன் பார்த்துருப்பான்ல, நிறையா ரிவ்யூலாம் பார்த்துருப்பான், எபிசோடு பார்த்துருப்பான். அப்போ தெரிஞ்சிருக்கும்ல யார் நல்லது, யாரு கெடுதல், யாருக்கு மக்கள் ஆதரவு இருக்குன்னு. அதுதான். அப்புறம் பிரதீப்பை பற்றி கேட்டாங்க, அது ஒரு பதில் சொன்னால். ஓவராலாக அவன் எப்படி ஆங்கராக இருந்தான், அதுக்கப்புறம் சன் மியூசிக்லேயே ஆர்ஜேவாக இருந்துட்டு அதுக்கப்புறம் துபாய் போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ bigg boss வந்து, ஸோ அவனுடைய ஜேர்னியை பற்றி சொன்னால் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எபிசோடாக பண்ணியிருக்காங்க இந்தியா கிளிட்ஸில்.